அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். இன்னும் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் ரியாத்தில் நடந்த பேச்சுவார்த்தை, சவுதி அரேபியாவில் நடந்த பேச்சுவார்த்தையில் மாலை நேரத்தில் செய்தியாளர்களை சந்திப்பதாக இருந்தது. கடைசி நேரத்தில் திடீரென்று விலகிவிட்டது. என்ன காரணம், என்னெல்லாம் பேச்சுவார்த்தைக்கு ஃபைனல் ஸ்டெப் வரைக்கும் வந்தாங்க, யார் தரப்பில் ஒத்துக்கலை, அதை பற்றின ஒரு முழுமையான தகவல். அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், டென்மார்க்குடைய புலம்பல், அமெரிக்காவை பயங்கர கடுமையாக விமர்சனம் பண்ணுறாங்க. நீங்கள்லாம் போய் மற்ற நாடில் போரை தீர்க்கிறேன், அமைதி ஏற்படுத்துகிறேன்னு தயவுசெய்து வெளியில் சொல்லிடாதீங்க, அது உங்களுக்கு தான் அவமானம் அளவுக்கு சொல்லியிருக்காங்க. அப்புறம் சிரியாவில் நடந்த நிகழ்வுகள், துருக்கியில் நடந்த நிறைய விஷயங்கள் நம்ம பேச போகிறோம். பட் எனக்கு கொஞ்சம் ஷார்ட்டாக முடிக்க போகிறோம். காரணத்தை நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க என்ன அப்படின்றது. ஸோ வீடியோக்குள்ள போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஒரு முக்கியமான சம்பவம் பார்க்க போகிறதுக்கு முன்பு ஒரு மிகப்பெரிய ஒரு நிதியை வந்து ஒதுக்கியிருந்தாங்க USAID. எதுக்காக அப்படின்னா, மொத்தம் ஒரு 7200 அனிமல்ஸ் விலங்கினங்களை பிடிச்சி அந்த விலங்கினங்களை டிரான்ஸ்ஜெண்டராக மாற்றுவதற்கான ஒரு ஆராய்ச்சி மையத்தை உருவாக்கியிருக்காங்க அமெரிக்காவில். அதற்காக செலவிடப்பட்ட தொகை வந்து 2.23 மில்லியன் அளவுக்கு செலவு பண்ணியிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக 7200 எலியை மட்டும் தனிப்பட்ட முறையில் எடுத்து என்னெல்லாம் பண்ணால் அந்த எலி டிரான்ஸ்ஜெண்டராக உருவாகும், அதாவது LGBTQ மாதிரி உருவாக்கணுன்றாங்கல்ல, அந்த மாதிரி உருவாக்குறதுக்கு மிகப்பெரிய ஒரு ஆராய்ச்சி ஏற்படுத்தினாங்க. இப்போ ட்ரம்ப் நிர்வாகம் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒட்டுமொத்தமாக அந்த ப்ராஜெக்டே நிறுத்துங்கோ அப்படின்னு சொல்லி நிறுத்தியிருக்காங்க. என்ன ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்கன்னா, பைடன் நிர்வாகம் இதற்கு முன்பு முதல்ல எலியை வைத்து சோதனை நடத்தி அந்த சோதனையில் ஒரு எலி பர்ஃபெக்டாக இப்போ ஊசி மற்றதெல்லாம் போட்டு கன்சீவாக இருக்கும்போது அதை டிரான்ஸ்ஜெண்டராக பிறக்க வச்சதுன்னா அதை அப்படியே மனிதர்களுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்காக தான் இதை செய்திருந்தாங்க. இதை நாங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக தடுத்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இனி இந்த மாதிரியான எக்ஸ்பிரிமெண்ட், குறிப்பாக டிரான்ஸ்ஜெண்டருக்கான எக்ஸ்பிரிமெண்ட்டு ஒருபொழுதும் நாங்கள் இருக்கும்போது நடக்காதுன்ற மாதிரியான ஒரு அறிவிப்பு ஒரு பெரிய ரிலீஃப்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அவங்க நார்மலாகவே பைடன் நிர்வாகமே அவங்க அப்படி தான் இருந்தாங்க. ஏன்னா ஏதாவது ஒரு நாடு ஓடி வந்து டிரான்ஸ்ஜெண்டருக்கு ஏதாவது தடை விதிச்சாங்க அப்படின்னா, LGBTQக்கு தடை விதிச்சாங்கன்னா உடனே பொருளாதார தடை போடுற அளவுக்கு ரொம்ப வெறிகொண்ட வேங்கைகளாக இருந்தாங்க. இப்போ ட்ரம்ப் நிர்வாகம் கொஞ்சம் மாறி இருக்காங்கல்ல, அந்த ஒரு தகவலோட இப்போ நம்ம நேராக அங்கேருந்து சவுதி அரேபியாவுக்கு கிளம்பிடலாம். ஏன்னா சவுதி அரேபியாவில் நடந்த பேச்சுவார்த்தை, இந்த பக்கம் உக்ரைன் தரப்பில் லாவ்ரோ அவர்கள் அங்கே தான் இருந்தார். அப்புறம் சாரி லாவ்ரோன்ற ரஷ்யா தரப்பில் லாவ்ரோ அவர்கள் இருந்தாங்க, உக்ரைன் தரப்பில் அந்த பேச்சுவார்த்தை.
2 நாட்களாக பேசினாங்க. ஒவ்வொரு நாளும் ஃபஸ்ட்டு ஒரு 12 மணி நேரம் பக்கம் பேசினாங்க. அப்புறம் வெடிஞ்சு போயிட்டு எல்லாம் தண்ணி தெளித்து விட்டு வாங்க வாங்க அடுத்த நாள் பேசலாம்னு சொல்லிட்டு அடுத்த நாளும் ஃபுல்லாக பேசினாங்க. ஓரளவுக்கு பேசினதில் ஃபைனலாக ரஷ்யா தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கருங்கடல் பகுதியில் தானிய ஏற்றுமதியும் மற்ற ஆயில் ஏற்றுமதியும் நாங்கள் ஒத்துக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் எங்களுக்கு பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸில் ரொம்ப ஒரு மோசமான அனுபவங்கள்லாம் இருக்குது. இந்த மாதிரி அக்ரிமெண்ட் எல்லாம் ஒத்துக்கிட்டாலுமே அந்த தாக்குதல் நடத்துனாங்கன்னா அது அமெரிக்கா பொறுப்பு ஏற்றுக்கிட்டாங்கன்னா போதும், நாங்கள் இதில் விலக்கி கொள்ள நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்ற மாதிரியும் லாவ்ரோ அவர்கள் தனது ஃபைனலாக தன் செய்தியாளர்கள் பேசும்போது அதான் சொன்னார். இப்போ நாங்கள் ஒத்துக்கிட்டோம், இப்போ கருங்கடல் பகுதியில் அவங்கள நம்பி தானியங்கள் ஆப்பிரிக்கா நாடுகளுக்கோ இல்லை மற்ற நாடுகளுக்கோ அனுப்புகிறோம், இல்லை ஆயிலையும் மற்ற நாடுகளுக்கு அனுப்பும் போது என்ன ஆகுன்னா, நாளைக்கு ஏதாவது வந்து தாக்கல் நடத்தினாங்கன்னா அமெரிக்கா பொறுப்பேற்றுக்கிறீங்களா, நீங்கள் முழுமையாக பொறுப்பேற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டது. பட் உக்ரைன் தரப்பில் என்ன சொன்னாங்களோ தெரியல, திடீர்னு கடைசி நேரத்தில் இதெல்லாம் ஓகேன்ற மாதிரி தான் சொன்னாங்க. பேச்சுவார்த்தை கூட சந்திக்கிறாங்கன்ற மாதிரி அந்த முன்னாடியெல்லாம் வச்சாங்க. ஆனால் திடீர்னு ஒரு கடைசி ஒரு 10 நிமிஷத்தில் என்னமோ தெரியல, ஒரு வேளை ஏதாவது ஃபோன் வந்திருக்கும்னு நினைக்கிறேன், அங்கேருந்து மேல் இடத்துலேருந்து ஏதாவது ஃபோன் ஏதாவது வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஃபோன் வந்து திடீர்னு இப்போ நிறுத்திட்டாங்க. சரி, இதுக்கப்புறம் அமெரிக்கா அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நாங்கள் போகிறோம். ஆனால் இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு. எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னா விடாகண்டன் கொடாகண்டன்ற அளவுக்கு இருந்தவங்களை கொண்டு வந்து பேச்சுவார்த்தை மூலயமா ஓரளவுக்கு கொண்டு வந்துட்டோம் அப்படின்றத சொன்னாங்க. பட் ஆனால் அந்த குற்றச்சாட்டுகள் அப்படின்றது இரண்டு தரப்புலையும் மாறி மாறி இவங்க தொடர்ந்து தாக்கல் நடத்துகிறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு, அதாவது எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மீது தாக்கல் நடத்துறது, மற்ற ட்ரோன் மூலியமாக தாக்கல் நடத்துறதும் தொடர்ந்து உக்ரைன் வந்து அதற்கான வேலைகளில் ஈடுபட்டு இருந்தாங்க. ரஷ்யாவும் பதிலடிகளை கொடுத்துட்டு இருந்தாங்கன்ற நிகழ்வுகளும் நம்ம பார்க்க முடியுது. ஸோ இந்த பேச்சுவார்த்தை தோல்வியா இல்லையா அப்படின்றத ஒரு கேள்விக்குறியை போட்டுக்கலாம். ஏன்னா இதற்கு முன்பு வெற்றின்னு சொன்னதுக்கப்புறம் தாக்கல் நடத்தினாங்க. ஒருவேளை பேச்சுவார்த்தை தோல்வின்னு நடந்ததுக்கப்புறம் தாக்கல் நடத்துகிறாங்களா இல்லை ஹோல்ட் பண்ணுறாங்களான்ற நம்ம பார்க்கலாம். நம்ம ஒன்று. இரண்டாவது, அமெரிக்கா தொடர்ந்து கடந்த 2 வாரங்களாக உக்ரைனுக்கு தேவையான சப்ளை வந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க. கடந்த 2 வாரங்களாக வந்துட்டு தான் இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நிறுத்தியிருந்தாங்க, நாங்கள் உங்களுக்கு மினரல் டீலாம் கொடுக்குறோன்னு சொன்னதுக்கப்புறம் கடந்த 2 வாரங்களாக வந்துட்டு தாங்க இருக்குது. சரி, உக்ரைன் சொல்லப்படுகிற இன்னொரு குற்றச்சாட்டு என்னென்னா, அவங்க கியூ பத்திரிகையெல்லாம் சொல்கிறாங்கன்னா 1.5 மில்லியன் அளவுக்கான ஸ்டூடெண்ட்டு நெக்ஸ்ட் ஜென்ரேஷன்லாம் தேர்ந்தெடுத்து அடுத்த 5 வருஷத்துக்கு ட்ரோனை வந்து எப்படி ஆப்ரேட் பண்ணுறது, எப்படி போய் தாக்கம் நடத்துறதுக்கான பயிற்சிகள்லாம் மேற்கொள்கிறாங்கன்னும் போது அவங்கள நம்பி நாங்கள் எப்படி அமைதி ஏற்படுத்துறதுன்றாங்க. இப்போ 1.5 மில்லியனம்னா ஒரு 15 லட்சம் ஸ்டூடெண்ட்டாக அது மாதிரி செலக்ட் பண்ணி அவங்கள ட்ரோன் ஆப்ரேட்டராக பயிற்சி கொடுக்கும்போது அவங்க வந்து நாளைக்கு தாக்கல் நடத்துனாங்கன்னா எப்படிங்க நாங்கள் நம்புறதுன்றாங்க. அப்படின்னா இவங்க கேள்வியில இப்படி தான் இருக்குது. அப்போ ஒரு நாடு எதிர்காலத்தை திட்டமிட்டு டிஃபென்ஸுக்கான பட்ஜெட்டை பெரிய அளவுக்கு ஒதுக்குனாங்கன்னா அப்போ நாங்கள் எப்படி நம்புறதுன்ற கேள்வி தான் இல்லையா? அப்போ முழுமையாக டிஃபென்ஸ் பட்ஜெட்டே ஒதுக்காமல் இதெல்லாம் எதுவுமே பண்ணாமல் இருந்தால் மட்டும்தான் நாங்கள் நம்புவோம், அப்போ தான் அந்த அமைதி பேச்சுவார்த்தை வரும் அப்படின்னா அது 2100ல 2200ல இந்த அமைதி பேச்சுவார்த்தை வந்துடும் நினைக்கிறேன். அப்படின்னா இவங்க பாருங்க, டிஃபென்ஸ் பட்ஜெட்டுக்காக தனது ஜிடிபியில் உக்ரைன் 27% ஒதுக்குறாங்க. லிதுவேனியா 5.25, லாட்வியா 5%, எஸ்டோனியா 5, போலந்து 5%, மிக அதிகமான அளவுக்கு ஒதுக்குறாங்க. அப்போ உக்ரைன் வந்து 27% தனது டிஃபென்ஸ் பட்ஜெட்டில் ஒதுக்குறாங்கன்னா அப்போ நீங்கள் அமைதிக்காக ஒதுக்குறீங்களா இல்லை அடுத்த தாக்குதலுக்காக ஒதுக்குறீங்களான்னு அடுத்த ஒரு கேள்வி வரும்ல. இன்னொன்று என்னென்னா, இன்றைக்கி திடீர்னு உக்ரைனுக்குள்ளார செக் பிளான் ப்ரொடக்ஷன் செல் இருக்குது. அதாவது வெடிமருந்துகள்லாம் தயாரிக்கிறாங்கல்ல உக்ரைனுக்குள்ளார, செக் நாடுகளோட இன்வெஸ்ட்மெண்ட்டில் தயாரிச்சிட்டு இருக்காங்க. இப்போல்லாம் இல்லை, 2014லேருந்தே ப்ரொடக்ஷன் யூனிட் இருக்குது. அங்கே பார்த்தோம்னா திடீர்னு ஏதோ வெடி விபத்து வந்திருக்கு, பெரிய அளவுக்கான ஒரு சேதாரம், ஒட்டுமொத்தமாக வெடித்து சிதறம் தான் சொல்கிறாங்க. சரி, சந்தேகம் யார் மேலே வரும்னு நீங்களே சொல்லிவிடுங்க. சந்தேகம் யார், ஒரு சம்பவம் இது மாதிரி நடந்தது அப்படின்னா அந்த சந்தேகம் அந்த இடத்துல கொஷின் மார்க்கோட போட்டு அடுத்து நம்ம இஸ்ரேல்கிட்ட போயிடலாம். ஏன்னா இன்னைக்கு இஸ்ரேல் வந்து இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் காட்ஸ் அவர்கள் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, முழு ஒப்புதல் கொடுத்துருக்குறோம், ஹமாஸை முழுமையாக நீக்கும் வரை எங்களது தாக்குதல் முழு ஒப்புதல் கொடுக்கப்பட்டிருக்கிறது, இனி இடையில் எந்த பேச்சுவார்த்தையும் கிடையாது, எல்லாவித அழுத்தங்களும் கொடுக்கப்படும், எல்லாவித நெருக்கடிகளும் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு காசாவில் எண்டு வரைக்குமே நாங்கள் போகிறோம். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தான் சொல்லியிருக்காங்க அவங்க. இதுக்கப்புறம் கம்ப்ளீட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லேருந்து எல்லாத்தையும் நாங்கள் எலிமினேட் பண்ண போகிறோம். எங்கள் பிணைய கைதிகளை முழுமையாக விடுதலை பண்ணிட்டாங்கன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எலிமினேஷன்லேருந்து மற்ற ஆப்ரேட்டிவ் எலிமினேஷன்லேருந்து மீதி எல்லாம் நாங்கள் நிறுத்த போகிறோம்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் இது எந்த அளவுக்கான சவாலான விஷயங்கள் தெரில. இது எல்லாம் சொல்கிறது கரெக்டாக தான் இருக்குது. பட் இதே மாதிரியான ஒரு முனைப்புடன் தான் இதுக்கு முன்பும் இஸ்ரேல் உள்ளே போனாங்க. ஆனால் அதுக்கான சக்ஸஸ் அவங்களால அடைஞ்ச முடியுதானா அடைய முடியல. அப்போ இரண்டாவது முறை இதே முனைப்போட தான் சொல்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, இந்த லெஃப்ட் சைட்லேருந்து மேலே இருக்கக்கூடிய கார்னர் பகுதி மக்களை வந்து சீக்கிரமாக வெளியேற சொல்லியிருக்காங்க. அப்புறம் நஸ்ரியத் ரெஃப்யூஜி கேம்ப் பக்கத்தில் ஒரு தாக்கல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. சிரியா பக்கத்தில் என்னன்னா ஒரு எல்லை பகுதியில் ஒரு ஆயுத குடோன் இருந்ததாகவும் அதை நாங்கள் கைப்பற்றியதாகவும் சொல்கிறாங்க. சிரியாவில் இருக்கக்கூடிய ஒரு கிராமம் ஒன்று, டமாஸ்கஸில் கோல்நைட்ஸ் பக்கத்தில் மேலே இருக்கக்கூடிய ஒரு பகுதி இருக்கு இல்லையா, அங்கே கொஞ்சம் லைட்டாக முன்னேறணுன்ற மாதிரி ட்ரை பண்ணியிருக்காங்க போல். ஒரு கிராமத்துக்குள்ள நுழைஞ்சு 14 பேர் பக்கம் இருந்து போனதாக சொல்கிறாங்க. பெரிய ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை. எவ்வளோ பதற்றமான ஒரு சூழ்நிலையாக இருந்தாலுமே சிரியாவும் சரி துருக்கியும் சரி தற்போது வரை பெருசாக எதிர்ப்பெல்லாம் இல்லை, தனது கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. பட் இஸ்ரேல் தொடர்ந்து தனது அட்வான்ஸ்டாக வந்து இருக்கதாங்க செய்கிறாங்க. சிரியாவுக்கு இன்னொரு ஒரு ஆறுதலான செய்தி என்ன அப்படின்னா, 2 ஃபியூவல் டேங்க் இருக்குல்ல, 2 ஃபியூவல் டேங்க் அப்படின்னா ஒன்று வந்து 1 லட்சம் மெட்ரிக் டன் குரூட் ஆயிலும், இன்னொன்று வந்து 5600 டன் கேஸ் ஆயிலும் எங்கேருந்து வருதுன்னுலாம் தெரியல. ஸோ சிரியா கொஞ்சம் சமீப காலமாக கொஞ்சம் தடுமாறிட்டு இருக்காங்க. அதனால் அவசர அவசரமாக வந்து இறங்கி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் யார் உதவி செய்கிறாங்கன்ற மாதிரி தான். ஒரு பெரிய ஒரு ரிலீஃப், பெரிய ஒரு ஷாக்கிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அராச்சி அவர்கள் வந்து திடீர்னு இன்னைக்கு அர்மீனியா போயிருந்தாங்க. என்ன அர்மீனியா அசர்பைசான் பேச்சுவார்த்தை அப்படியே கொஞ்சம் இழுத்தடிச்சிட்டு அப்படி இப்படின்னு இருந்தது. ஸோ திடீர்னு இப்போ ஈரான் வந்து அந்த இடத்துல பிக் ரோலாக உள்ள ஓடி வந்து, கவலைப்படாதீங்க அர்மீனியா, நாங்கள் உங்களுக்கு இந்த பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு அமைதி ஏற்படுத்த நாங்கள் விரும்புகிறோம், இனி நாம் அமைதி ஏற்படுத்திடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. திடீர்னு இந்த இடத்துல அர்மீனியா பக்கம் போய் நிற்பதற்கான காரணங்கள் என்னென்னு நம்ம பல ஆங்கிளில் நம்ம பார்த்துடலாம். அசர்பைசான் இந்த இஸ்ரேல் யுத்தத்தில் அசர்பைசான் பெரிய அளவுக்கு இஸ்ரேலுக்கு உதவி செஞ்சிட்ருக்காங்க, அது ஒன்று. ஏன்னா இன்றைக்கி ஈரான் வந்து இன்னொரு ஆங்கிள் என்ன சொல்கிறாங்கன்னா, தாக்குதலுக்கான அனைத்து நடவடிக்கைகள் எடுக்கும் போதும் நாளைக்கு அசர்பைசானை தலைமையாக யூஸ் பண்ணும்போது அர்மீனியா ஏதாவது நம்மளுக்கு சப்போர்ட்டிவாக வருவாங்கன்ற அடிப்படையில் போய் பார்த்துருக்காங்கன்ற ஆங்கிளில் நம்ம பார்க்கலாம். இது அவங்க பேச்சுவார்த்தையை சுமூகமாக தீர்க்கிறாங்கன்ற வேணா ஒரு சொல்லலாம் நம்ம. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர் போய் மீட் பண்ணது அந்த ஆங்கிளாக தான் நம்ம பார்த்துக்கலாம். நம்ம துருக்கி இன்னைக்கு 25 26 ஆல்மோஸ்ட் துருக்கியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹாக்கன் ஃபிடன் அவர்கள் போய் அங்கே அமெரிக்காவில் காலடி வைக்கும்போது முழுமையாக பொருளாதார தடையை நீக்குவதற்காக தான் நாங்கள் முக்கியமாக பேச்சுவார்த்தை நடத்த போகிறோம்னு சொல்கிறாங்க அமெரிக்கா கிட்ட. அப்போ அமெரிக்கா பொருளாதார தடையை நீக்கணும் அப்படின்னா துருக்கி என்ன மாதிரியான கோரிக்கைகள் வைக்க போகிறாங்கன்ற நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஏன்னா துருக்கியை பொறுத்த வரைக்கும் இப்போது நிலைமைக்கு அவன் அமெரிக்கா எதுக்கிறதோ மற்றதுக்காகவோ இல்லை, பொருளாதார தடையை நீக்குங்க, அதுக்கான ஏன்னா எல்லா விளைவுகளும் நாங்கள் செய்ய தயாராக இருக்குன்றாங்க. அப்போ இந்த ஒரு சூழ்நிலையை இஸ்ரேல் தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்குமா அப்படின்றத பார்க்கலாம். துருக்கியில் இதுவரை 1133 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதில் 123 பேர் பத்திரிகையாளர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு பத்திரிகையாளர்களையும் அதிகமாக கைது செய்யப்பட்டு மிக ஒரு மோசமான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. கொஞ்சம் கடினமான காலகட்டம் தான் மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வீடியோ நிறைய பகுதியை நோக்கி போகும்போது நம்ம சீனாவை பார்த்துடலாம். சீனா வந்து அமெரிக்காவுக்கு சாதாரண கண்டனம்லாம் இல்லை, கடும் கண்டனம், அதாவது கண்ணு குத்துற கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. வெனிசுலாவுக்கு எப்படி நீங்கள் தடையை போடலாம், உங்களுக்கான அதிகாரங்கள் என்ன? அதை விட வெனிசுலா கிட்ட ஆயில் வாங்குறதுல மற்ற நாடுகள் வாங்கினீங்கன்னா அந்த நாடு அமெரிக்காவுக்குள்ள இறக்குமதி பண்ணும்போது நான் 25% வரி விதி பண்ணுறதை யாருங்க ஏற்றுப்பாங்க? இல்லை இல்லை, ஏதாவது ஒரு நியாயம் இருக்கா? வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன் என்ன பண்ணுறீங்க? சம்மந்தமே இல்லாத ஒரு பொருள் வந்து வரி விதிக்கிறன்னும் போது இது ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. வெனிசுலானுடைய இன்டர்னல் அஃபேர்ஸில் போயிட்டு நீங்கள் ஏன் தலையிடுறீங்க? அது ஒரு நாங்களாம் ஒத்துக்கவே மாட்டோம், இன்னும் மோசமான சூழ்நிலை வரைக்கும் நான் முழுமையாக வெனிசுலா பக்கம் நிற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ சீனா இந்த அளவுக்கு பொங்கி எழும்போது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சீனா, ஜப்பான், தென்கொரியாவெல்லாம் வாப்பா ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அண்ணன் தம்பியாக இருக்கலாம்னு சொல்லிட்டு பயங்கரமாக அப்படி கட்டி பிடிச்சிட்டு சுற்றிட்டு திரிஞ்சாங்களே, பயங்கர இந்த ஜியோ பாலிட்டிக்ஸில் பெரிய சேஞ்சஸாக இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா இன்னைக்கு ஜப்பான் சொல்கிறாங்க, ஒரு 2 நாளைக்கு அப்புறம் எங்களுடைய இண்டோ பசிபிக் ரீஜியனில் சவுத் கொரியா, இந்தியா இது ரொம்ப ரொம்ப எங்களுக்கு தேவைப்படுகிறாங்க. சீனாவின் எதிரிகள் எங்களுக்கு நண்பர்களாக தேவைப்படுறாங்க. குறிப்பாக எங்களுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, மல்டி லேயர் நெட்வொர்க் வந்து நாங்கள் அலையன்ஸ் பெரிய அளவுக்கு உருவாக்க போகிறோம். தென் சீனா கடல் பகுதியிலும் சரி, இண்டோ பசிபிக் ரீஜியனிலும் சீனாவுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு நாடின் கோர்வைகள், கோர்வைன்னா என்ன சொல்கிறேன்னா ஒரு நட்பு நாடுகளை உருவாக்க வேண்டிய ஒரு தருணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே, 2 நாளில் ஃபுல்லாக தெளிஞ்சிருச்சு போல அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம். நம்ம பெலாரஸினுடைய தலைவர் லூகாசென்கோ இருக்கார்ல, அவர் என்ன பண்ணிட்டாரு, 7வது முறையாக நிரந்தர அதிபராக இன்னைக்கு போய் பொறுப்பேற்றுக்கிறார். நாடு சுதந்திரம் பெற்றதுலேருந்து இன்ன வரைக்கும் 7வது முறையாக வேறு யாருமே அதிபராக வரல. அவர் மட்டும்தான் தானே தலைவர், நிரந்தர தலைவர். அந்த லோக்கல் அரசியலாக சொல்லுவாங்களே, தானே தலைவர் நிரந்தர தலைவர் வருகிறார், என்றும் எங்கள் நிரந்தர தலைவர் என்றால் அந்த மாதிரி லோகா சென்ஸ்கோர் அவர்கள் வீர நடை போட்டு சென்று கொண்டிருக்கிறார். என்னதான் லோகா சென்ஸ்கோர் அவர்கள் போனாலும் எப்படி இவ்வளோ பேர் அந்த I think போலந்துக்குள்ளே அனுப்புகிறாருன்றதான் எனக்கு புரியல. எப்படி அவ்வளோ நுழைஞ்சு உள்ளே வராங்க? நேற்று ரவிக்குமார் ஆர்கே சேனலில் கூட நம்ம பார்த்துருந்தோம்ல, பெரிய அளவுக்கு பெலாரஸினுடைய மக்களே போலந்தை நோக்கி எதுக்காக இந்த அளவுக்கு போகிறாங்க, இல்லை இவர் அனுப்புகிறாரா, ஒரு புரியாத புதிராக இருக்கிறது போலந்துக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோவோட கிளைமேக்ஸில் இரண்டே ரெண்டு விஷயம். ஒன்று வந்து அமெரிக்கானுடைய நேஷ்னல் செக்யூரிட்டியினுடைய அட்வைசர் மைக் வால்டர்ஸ் இருக்கிறார் இல்லையா, அவர் இந்த பக்கம் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க ஜேடி வேன்ஸ் அவர்கள்கிட்டையும் மற்ற ஒரு சில டிஸ்கஷன்லாம் திடீர்னு லீக் ஆகிருக்கு. அது அவர் தான் குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. அவர் தான் குற்றச்சாட்டு சொன்னோடனே திடீர்னு இன்னைக்கு வெள்ளை மாளிகை வந்து நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் வால்டர்ஸ் அவர்கள் நீக்கிடலாமா அப்படின்ற மாதிரிலாம் கேட்கப்படுறதுக்கு ட்ரம்ப் அவர்கள் இன்னைக்கு என்ன சொல்கிறாருன்னா, அவருக்குன்னு எக்ஸ்பீரியன்ஸ் பத்தலை, இப்போ தான் வந்து கற்றுக்குட்டியாக இருக்கிறாரு. ஏன்னா ஹவுதிகள் மீது தாக்குதல் நடத்துவதை முன்கூட்டியே உறுதி செய்கிறாரு. மேற்கொண்டு இன்னும் ஹவுதிகள் மீது அடுத்தடுத்த ப்ரெஷர், அடுத்தடுத்த தாக்குதல்களை ஒரு நீண்ட நெடிய பிளான் வச்சுருக்காங்க. இந்த மாதம் இல்லாமல் அடுத்த மாதம் வரைக்குமே நீண்ட நெடிய பிளானை திடீர்னு அவர் லீக் பண்ணிட்டார். இது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு கெட்ட பேர் அப்படின்றத விட அது ஆல்ரெடி இல்லாத பேர் ஒன்றும் இல்லை. அவங்க என்னதான் சுற்றி சுற்றி நல்ல பேர் எடுத்தாலும் அது சுற்றி அப்படி தான் இருக்கும். ஆனால் ஒரு சீக்கிரசின்னு இல்லைல்ல, அது அப்படியே வெளியிடும்போது அப்போ அவங்களோட நேஷனல் அட்வைசர் தான் காரணம்னும் போது அது பெரிய பிளவு ஏற்படுத்துது. எல்லாமே எதிர்ப்பு குரல் கொடுத்தாங்க. இருந்தாலும் ட்ரம்ப் ஓடி வந்து இல்லை இல்லை கொஞ்சம் அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்தால் சரியாக போயிடுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் விட்டு வைத்திருக்காங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஃப்ரெடர்ஸ்கியன் அவர்கள் யார், டென்மார்க்கினுடைய பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அதாவது அன்பிரசன்டட் அன்அக்செப்டபிள் ப்ரெஷர், ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு அழுத்தங்களை வந்து எங்களுக்கு கொடுக்குறாங்க கிரீன்லாந்தை இணைக்கிறதுக்கு. இந்த மாதிரி மோசமான அனுபவம் எங்களை நான் இது வரைக்கும் நாங்கள் கற்றுக்கிட்டது தெரிஞ்சுக்கிட்டதும் இல்லை, இல்லை அனுபவிச்சதும் இல்லைன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஐரோப்பா நாடுகள் உதவி செய்யணுன்றாங்க. என்ன உதவி செய்யறதை சொல்லுங்கள். ஐரோப்பா நாடுகள் எப்படி ஓடி வந்து என்ன உதவி செய்ய போகிறாங்களோ தெரியல. கிரீன்லாந்தில் இணைக்கிறதுல ட்ரம்ப் அவர்கள் வந்து பொழுது வெடிஞ்சா போதும் இதை பற்றி தான் பேசுகிறாரு. ஏன்னா துணை அதிபரோட மனைவி ஜேடி வேன்ஸ் அவர்கள் போகிறது வந்து ஒட்டுமொத்தமாக டென்மார்க் பிடிக்காதனால அங்கே மிகப்பெரிய ஒரு சுச்சுவேஷன். யூகே ஒட்டுமொத்தமாக இப்போ உக்ரைனை காப்பாற்றுகின்ற யூகேவுக்கு என்ன பிரச்சனைனா, பட்ஜெட்டில் வந்து ஒரு 15 பில்லியன் பக்கம் ஓட்ட விலை தான் கவர்மெண்ட் ஃபினான்சிங்க்கு, பெரிய அளவுக்கு ஓட்டை. அதனால் அதில் எவ்வளோதான் நம்ம ஒட்டுமொத்தமாக கவர்மெண்ட் ஃபண்டிங்கு மீதி ஒரு சில ஸ்கீமெல்லாம் குறைச்சா கூட, 2% 1% குறைச்சா கூட, இல்லை நம்ம டேக்ஸை ஹைக் பண்ணால் கூட இது பெரிய அளவுக்கு நம்ம பின்னோக்கி போகிறோம், பொருளாதார ரீதியாக வந்து மிகப்பெரிய ஒரு நெருக்கடிகளை சந்திக்கிறோன்ற மாதிரியான ஒரு மோசமான அறிக்கையை வந்து கொடுத்துருக்காங்க யூகேவுக்குள்ளார. ஏன்னா இதுக்கு முன்பு ரிஷி சுனாக் அவர்கள் இருக்கும்போதே யூகேல கோவிட்-19 இது போன்ற பாதிப்புகளால், ஏன்னா ரஷ்யாவுடைய மிகப்பெரிய இன்வெஸ்டர்லாம் அங்கே யூகேக்குள்ளே தாங்க இருந்தாங்க. அதெல்லாம் அவங்க அடுத்தடுத்து முடக்கினதுனால நிறைய கம்பெனி வெளியேற ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் யூகேவுடைய மிகப்பெரிய டிராபேக்கு. அது இல்லாமல் ரஷ்யா என்ன பண்ணாங்க, இந்த பிளாக் மணியெல்லாம் யூகேக்குள்ளே வந்து ஒயிட் பண்ணுவாங்க. ஏன்னா யூகே வந்து ஒரு சில ஸ்கீம்லாம் கொடுப்பாங்க, green card holder, golden card holder மாதிரிலாம் நிறையா கொடுத்தாங்க. அப்போ ரஷ்யாவுடைய நிறைய தொழிலதிபர்லாம் வந்து முதலீடு பண்ணாங்க. அந்த பொருளாதாரத்தை அந்த முதலீடை வச்சு இவங்க கொஞ்சம் காலத்தை ஓட்டினாங்க. அந்த தடைகள் வர வர என்னாச்சுன்னா அது ஒட்டுமொத்தமாக நின்று போச்சு. அது நின்றதுனால தான் இப்போ இவங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை. இல்லைனாலும் இவங்க அவ்வளோ சீக்கிரம்லாம் ஓரளவுக்கு சமாளிச்சிருப்பாங்க. இப்போ அதெல்லாம் இல்லாமல் இப்போ பொருளாதாரையே ஓட்ட விழுது. அதாவது தனக்கு சாப்பாடு இல்லைனா கூட பரவாயில்ல, நான் உக்ரைனை காப்பாற்றியே தீர்வேன்னு சொல்லப்படுகிற கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் எத்தனை நாளைக்குன்னு தெரியல, எத்தனை நாளைக்கு ஹோல்டு பண்ணுவாருன்னு தெரியல. ஏற்கனவே இராணுவத்தை அனுப்புறேன்னு சொல்கிறதே அதெல்லாம் வாய்ப்புகளே இல்லை, சும்மா அதெல்லாம் காமெடி செய்றீங்க, அதை ஏங்க சீரியஸாக வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, நம்மளை வந்து பல்பு கொடுத்துட்டாங்க. அப்படின்னும் போது அடுத்த பொருளாதார நெருக்கடி எப்படி சந்திக்கிறாங்கன்றதை பார்க்க. இன்றைக்கு ஒரு அளவுக்கான தகவல் நான் கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.